தரணி எங்கும் வாழும் மிதுன ராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக மிதுன ராசி பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய மிதுன ராசி நண்பர்கள் நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் பெல் பட்டனை அழுத்திவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இதுவே நீங்கள் எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஊக்கமளிப்பதாக அமையும்.
இன்றைய தினம் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை.
இன்றைய தின மிதுன ராசி பலன்களை பார்க்கலாம்.
ஆறு குடைய செவ்வாய் இரண்டாம் இடத்தில் நீச்சமடைந்துள்ளார். புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றுள்ளன. இன்று களத்திரகாரகன் சுக்கிரன் ராசியிலேயே அமர்ந்துள்ளார். மேலும் அவர் குருவின் பார்வையையும் பெறுகிறார். குரு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். இன்றைய தினம் உங்களது தொழிலில் இருக்கிற பிரச்சனைகளை நீங்கள் நீக்குவதற்கு, உங்களது தொழிலை நீங்கள் அபிவிருத்தி செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு இன்று வாழ்க்கையில் சில இனிய மாற்றங்கள் ஏற்படும் நாளாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு இன்று பதவி மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, அதிலும் சிலருக்கு இடமாற்றத்துடன் கூடிய பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நாள். உங்களது வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ உங்களை சுற்றி இருப்பவர்களுடன் நீங்கள் அனுசரித்து செல்வது சிறப்பு. உங்களுக்கு ஏதேனும் வழக்குகள் நிலுவையில் இருந்தால் இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வீட்டு குடும்ப பெரியவர்களின் ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெறுவதன் மூலமாக மன அமைதி ஏற்படும் நாள். சிலருக்கு இன்று திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சுபகாரியங்கள் வீட்டில் நடைபெறக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுக்கு திருமணம் சம்பந்தமான சில நல்ல விஷயங்களை, நல்ல ஒரு செய்தியை கிடைக்கப் பெறுவீர்கள். அடுத்து நமது மிதுன ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் மற்றவர்களுடன் கடுஞ்சொற்களை அல்லது கோபமான சொற்களை பேசாமல் இருப்பது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இன்று உங்களது உடல் நலனில் அலட்சியம் வேண்டாம். ஏதாவது உபாதைகள் ஏற்பட்டால் மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு உடனடியாக அதனை குணப்படுத்திக் கொள்வது சிறந்தது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கையில் நல்ல நன்மைகள் கிடைக்கும். தீங்குகள் எதுவும் நடைபெறாது. உங்களது பக்கத்து வீடு மற்றும் நண்பர்களுடன் நீங்கள் இன்று அனுசரணையாக செல்வது உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் இரண்டு.
நமது மிதுனம் டுடே ராசிபலன் சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். நமது சேனலான மிதுனம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் நேற்றைய தினப்பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை அதிகாலையிலேயே வந்து அடையும். Thank you friends, have a wonderful day.